வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ நேற்று போட்ட மாடுகளே எல்லாமே விலைக்கு கிட்ட பேசி அட்வான்ஸ் போடுற ஓரத்தில் தான் எல்லாமே நிற்கிது. ஆனால் இன்னும் என்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா மணி ஆறாக போகுது, ஒன்று முன்னும் விற்கல. டிசம்பர் ஒன்றாந்தேதி அன்றைக்கி சாயங்காலம் எடுக்கிறேன், பார்க்கலாம் எப்படி. அதால் அவங்க யாராச்சும் பிடிக்கலினாலும் ஒன்றும் அட்வான்ஸ் போடல. இப்போ இதுக்கெல்லாம் மொதல் அட்வான்ஸ் போட்டதுனுங்க, இந்த ஈரத்தினாலேயே என்னென்னு தெரியல. இது எல்லாமே நல்ல கறவை மாடுக, கை கறவைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கமான மாடுகள்லாம் இருக்குது. அட்வான்ஸ் போட்ட மாடுக துண்டா அங்கே அந்த சாலையில் கட்டிக்கிறேன் கிளவரா. இது வந்து விற்காத மாடுக. ஒன்று வெள்ளை மாடு உங்களுக்கு முப்பத்தி மூணு ரூபா வருது, அட்வான்ஸ் போடல பிடிக்கலன்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த மாடு நிற்கிது. பால் அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது கரம்பை, இது முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு கடைசி இருபத்தொம்போதெல்லாம் சொன்னேன். பால் கறந்துட்டேன். எல்லா மாடும் பார்த்தீங்கன்னா கறந்து ரெடியாக வச்சுருக்கேன் கொண்டு போகிறதுக்கு. சரி ஒரு வீடியோ போடலாம், என்ன எதிர்பார்ப்பு இங்கே புது மாடு இருக்குது வருது அப்படின்ட்டு. இந்த மாடு எல்லாமே சாயங்கால டைம் ஒரு மூணு மூணு உறுதி. ஏன்னா ஈரக்கடி பூரா எங்களுதெல்லாம் உரம்பு எடுத்துக்கிச்சு. இது மூணு மூணு வரும். இது இருபத்தொம்போது விலை போட்டு இருபத்தி ஆறு அஞ்சு நாளாக கேட்டால் மொத்தம் விலை கிட்டத்தட்ட போய் ஒன்றும் விலை முடிக்காமல் இருக்குது. இது ஒரு பெருவெட்டு மாடுங்க. இந்த மாடு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னே அட்வான்ஸ் போட்டதை இன்னும் பிடிக்கல, காங்கத்துக்காரர் போட்டது. இது மாடு நல்ல பெருவெட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா என்ன மோசமாக போனாலும் ஒரு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் வரும். இடையில ஒரு கழிஞ்சு மாத்திரை மருந்தெல்லாம் போடுறத பால் கம்மி. இது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஆறு ரூபா அந்த மாதிரியெல்லாம் கூட கொடுத்துடலாம். கறவையெல்லாம் வரும். மாடு நல்ல பெருவெட்டு பேட்ச் இருக்குது. இந்த செவலை நம்ம ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டுருந்துருப்போம். இந்த செவலை இது பார்த்தீங்கன்னா இது நைட்டு வீடியோ வந்துச்சுங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிங்கன்னா கூட எப்படி எனக்கு இதெல்லாம் கம்மியிலேயே தர்றேன். இதெல்லாம் நான் போட்ட ரேட்டுக்குமே இப்போ சம்மந்தமே இருக்காது. இருபத்தி ஆறு ரூபாய்க்கு தான் பேசின இதெல்லாம் இருபத்தி ஆறுக்கு தான். அருமையான கெடேரி இது. அது கொஞ்சம் பிரச்சனை பிரச்சனை எப்படின்னா பிறவுக்கு ஒரு பக்கம் செத்த வச்சுக்கிச்சு, அதனால அது நிற்கிட்டுங்க. நாளைக்கு பார்த்துட்டு பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சின்ன மாடு. இந்த சின்ன மாடுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா கணக்கில் தான் நல்லா போட்டது. சென மாடு ஒருத்தர் கொடுத்துட்டே இது பேசிக்கிறேன். இந்த செவலை மாடு பார்த்தீங்கன்னா ஆறு மஞ்சு பதினோரு லிட்டர் பால் கறக்கு, நல்லா கறவை. இது முப்பத்தி மூணாயிரம் விலை சொல்லியிருந்தேன். இப்போ மாடு ஆறு ஏழு மாடு காட்டிக்கிறேன். இன்னத்த வீடியோ இதுதான். நடப்பில் எந்த மாடு வேணுமோ கேளு கொண்டு வாங்க, நல்லா கறக்கு என்றது. இப்போ கறந்த மாடுகளே கம்மியாயிடுச்சு, பூரா உரம்பு, மழையே இல்லை. ஆனால் தண்ணி எப்படி ஊறிட்டு நிற்கிது பாருங்க கடித்துறைக்கு.
Radhakrishnan Farms தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் உங்களுக்கு மாடு போட்டு தரேன். இன்றைக்கி ஏழு மாடு விற்பனை போட்டிருக்கிறேன். எந்த மாடுன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுங்க. டக்கு டக்குன்னு விலையை முடிக்கலாம், ஏற்றிட்டு போகலாம். எல்லாம் பேசுனாங்க மக்கள். நம்ம வீடியோ பார்க்குற மக்கள் அரைகுறையான மக்கள் இல்லைங்க, வாங்குவாங்க கண்டிப்பாக. பேசுனாங்க. கிட்டத்தட்ட அட்வான்ஸ் போடையில் போடையில் அப்படி அப்படியே அப்படி அப்படியே நிற்கிது இன்னைக்கு பொழுதா வரைக்குமே. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரெண்டு மாடு விற்றேன். நேற்று வந்த மாடுகளாக கொடுத்துருக்குறேன். அதுக்கெல்லாம் வீடியோவில் காட்டியிருக்க மாட்டேன். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வேணுங்கிற வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. சந்தோஷமாக கொண்டு போய் வளர்த்தலாம். எந்த தப்பும் வராது. நூற்றுக்கு தொண்ணூற்றொம்போது உண்மை. ஒன்று வந்து எனக்கு தெரியாததாக இருக்குது. நன்றி, வணக்கம்.